ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை தேர்ந்தெடுத்தது நான், என்னை வணங்க செய்ததும் நான் தான். உன் கர்ம வினைகளை தீர்க்கவே இவ்வாறு செய்தேன். விரைவில் உன் மனக்கவலைகளை அகற்றி உன் வாழ்வை அமைதியாக நான் மாற்றித் தருகிறேன். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு தரப்போகிறேன். மகிழ்ச்சியோடு இரு. உன்னுடைய சூழல் எனக்கு புரிகிறது. நீ நினைத்த மாதிரி சில நிகழ்வுகள் நடக்காத போது உனக்கு ஏமாற்றம் அளிக்கின்றதல்லவா? ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. தாமதமானாலும் சரியான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நிகழ வேண்டும் என்று வினை இருக்கும்போது அந்த வினை நிச்சயம் நடக்கும். இது என் மீது சத்தியம். காலை எழுந்ததுமே என்ன வாக்கு வருகிறது என்று பார்க்க வேண்டும். ஏனென்றால் மனம் எதையோ பறி கொடுத்தது போல் உள்ளது என்று உன் உள் மனதில் சில கவலைகளுடன் நேற்று உறங்கி போனாய் அல்லவா? ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் என்ன நடக்க வேண்டுமோ அதுதான் நடந்திருக்கின்றது. அதுதான் நடக்கப் போகிறது. இப்போது நடந்து கொண்டும் இருக்கிறது. ஆனால் இது நிரந்தரமல்ல, இதுவும் மாறும். உன் மனதில் உள்ள அந்த சுமைகளை இறக்கி வைத்துவிட்டு அடுத்த நொடி உன்னுடையதாக இருப்பதற்கு அதை எப்படி நீ சிறப்பாக ஆக்கப் போகின்றாய் என்பதில் உன்னுடைய கவனத்தை நீ செலுத்து. நான் உன்னுடன் இருக்கின்றேன். அடுத்த நொடியே நீ கவலையோடு இருந்த உனக்கு நல்வாக்கு சொல்லவே நான் வந்திருக்கிறேன். நீ கவலையாக இருப்பதை பார்த்து என் மனம் நொந்து போனதைக் கண்டு உன்னை காண வந்திருக்கின்றேன். வலிமையான எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையை தடம் புரளாமல் வழிநடத்தி செல்லப் போகின்றது. நம்பிக்கையுடன் செயல்பட்டுப்பார். உன் சோகத்தை மாற்றி உன் மன மகிழ்ச்சியை நிரந்தரமாக உன்னிடம் தரவே உன் உள்ளத்தில் அமர வந்திருக்கின்றேன். கலங்காதே. எப்பொழுதும் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உச்சரித்தவாறே இரு. உன் எதிர்மறை எண்ணங்கள் அனைத்துமே மறையும் அளவிற்கு என்னுடைய நாமத்தை நீ தினமும் சொல்லிக்கொண்டே இரு. விடாது சொல். உன்னுடைய சோதனைகள் எல்லாம் மாறி மகிழ்ச்சியானது நிலைத்து நிற்கும்படி என்னுடைய நாமமே உனக்கு துணையாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உனக்கு தேவையான சக்தி கிடைக்கப் போகின்றது. நீ எல்லாவற்றையுமே சரி செய்ய போகின்றாய். உனக்கு பிரச்சனையாக இருந்தவைகள் ஒவ்வொன்றாக சரியாகப் போகிறது. என் நாமத்தை தொடர்ந்து உச்சரித்து கொண்டிருக்கும் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். நீ வேண்டியபடியே உனக்காக சில பிரச்சனைகளை சரி செய்து வைத்திருக்கின்றேன். நேர்மறை எண்ணங்களோடு முயன்று நீ அனைத்தையும் சரி செய்து உன் மதிப்பை நீ உயர்த்த வேண்டும். இழந்த உன் மதிப்பை மீண்டும் பெற வேண்டும். இது நான் உனக்கு கொடுக்கும் கட்டளை, உத்தரவு. மீண்டு எழுந்து வா. அற்புதமான காலகட்டம் உன்னை நெருங்கிவிட்டது. இது உனக்கான காலம். நீதான் எழுந்து அதை சமாளிக்க வேண்டும். எழுந்து சமாளித்தால் மட்டுமே உன்னால் வெற்றியை பெற முடியும்.